ஜப்பானுடைய வானிலை ஆய்வு மையம் இப்போ மெகா நிலநடுக்கம் குறித்து முக்கிய எச்சரிக்கை ஒன்று விடுத்திருக்காங்க. அதாவது ஜப்பானின் நங்காய் பள்ளத்தாக்கு பகுதியில் தான் மெகா நிலநடுக்கம் ஏற்பட்டு அபாயம் இருப்பதாக அந்த நாட்டு வானிலை மையம் எச்சரிச்சிருக்காங்க. அதைத் தொடர்ந்து மிகப்பெரிய சுனாமி ஏற்படவும் வாய்ப்பு இருப்பதாக கூறப்பட்டு வருதுங்க. ஜப்பான் பார்த்தீங்கன்னா ரிங் ஆஃப் ஃபயர் அப்படிங்கிற பகுதியில் இருக்குது. பூமியின் அடிக்கடி பூகம்பங்கள் ஏற்படக்கூடிய பகுதியாக இது கருதப்படுது. உலகின் ஏற்படக்கூடிய 90% பூகம்பங்கள் இங்கு தான் ஏற்படுதான். அது மட்டும் இல்லை, அங்கே இருக்கக்கூடிய ஹுயி கன்னடா அப்படிங்கிற கடலில் தான் சமீபத்தில் 7.1 ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் ஏற்பட்டிருந்த நிலையில் அங்கே மற்றொரு மெகா நிலநடுக்கம் ஏற்பட வாய்ப்பு இருப்பதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. இது போன்ற மெகா நிலநடுக்கங்கள் மிகப்பெரிய சுனாமியை ஏற்படுத்தக்கூடும் அப்படிங்கிறதே இப்போது அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்களின் கவலையாக இருந்து வருது. ஷிசுவோக்காவிலிருந்து மியாசாகி வரையிலான 700 கிலோமீட்டர் நீளம் இருக்கக்கூடிய நன்காய் பகுதி அப்படிங்கிறது பிலிப்பைன்ஸ் கடல் தட்டு இருக்கக்கூடிய ஒரு டெக்டானிக் ஹாட்ஸ்பாட் பகுதி. இதன் காரணமாக அங்கே இருக்கக்கூடிய அழுத்தம் ஏற்பட்டு ஒவ்வொரு 100 முதல் 150 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பார்த்தீங்கன்னா மெகா பூகம்பங்களுக்கு வழிவகுக்குது. இந்த கணக்கின்படி பார்த்தா அடுத்த 30 ஆண்டுகளில் 8லிருந்து 9 ரிக்டர் அளவில் மெகா நிலநடுக்கம் ஏற்பட 70லிருந்து 80% வாய்ப்பு இருப்பதாக வல்லுநர்கள் தெரிவிச்சிருக்காங்க. இந்த பகுதியில் நிலநடுக்கம் ஏற்பட்டால் அதை தொடர்ந்து 30 மீட்டர் உயரத்தில், அதாவது 100 அடி உயரத்தில் சுனாமி ஏற்படும் அப்படின்னும், இதனால் அங்கே இருக்கக்கூடிய கடலோர பகுதிகள் முழுமையாக அழிஞ்சிடக்கூடிய அபாயங்கள் இருப்பதாகவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. பொதுவாக சுனாமி ஏற்படும் போது மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு தப்பி செல்ல கொஞ்ச நேரம் கிடைக்கும். ஆனால் இந்த மெகா சுனாமி ஏற்படும் போது மக்கள் வெளியேற சில நிமிடங்கள் மட்டுமே இருக்கும் அப்படின்னும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஜப்பானின் சிசுவோக்காவை 2 நிமிடங்களில் இந்த சுனாமி தாக்கி அழிக்க வாய்ப்பு இருப்பதாகவும் கூறப்படுது. வகாயாமாவை 3 நிமிடங்கள்லையும் ஜப்பானின் கொச்சி நகர 5 நிமிடங்களையும் தாக்கி அழிக்கும் அபாயம் இருக்குது அப்படின்னு தெரிவிக்கப்படுது. ஜப்பான் நாட்டில் 29 மாகாணங்களில் இருக்கக்கூடிய 707 நகராட்சிகளை அந்நாட்டு அரசே அதிக ஆபத்து இருக்கக்கூடிய நகரங்களாக அறிவிச்சிருக்காங்க. இந்த நகரங்களில் பார்த்தீங்கன்னா பேரிடர் படையினர் உச்சபட்ச தயார் நிலையில் இருக்க அறிவுறுத்தப்பட்டிருக்காங்க. இந்த மெகா நிலநடுக்கத்தால் அதிகபட்சம் சுமார் 2.31 லட்சம் பேர் உயிரிழக்க வாய்ப்பு இருப்பதாகவும் 207.8 ட்ரில்லியன் யென் பொருளாதார சேதத்தை ஏற்படுத்தும் ஆபத்து இருப்பதாகவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. ஜப்பான் அரசு பல்வேறு விஷயங்களை ஆய்வு செஞ்சு மக்கள் எந்த அளவுக்கு தயார் நிலையில் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான சில நடவடிக்கைகளை எடுத்துகிட்டு வராங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா இப்போ மக்களுக்கு மெகா த்ரஸ்ட் பூகம்ப அலர்ட் அப்படிங்கிற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. பொதுமக்கள் விழிப்பாக இருக்கணும் அப்படின்னும் குறைந்தபட்சம் ஒரு வாரத்திற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களோட தயார் நிலையில் இருக்கணும் அப்படின்னும் கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்கு. அதே மாதிரி அடுத்த ஒரு வாரத்திற்குள்ள மெகா நிலநடுக்கம் ஏற்பட வாய்ப்பு இருப்பதாக சில வல்லுநர்கள் எச்சரிக்கை தெரிவிச்சிருக்காங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நிலநடுக்கமும் சரி சுனாமியும் சரி டெக்டானிக் தகடுகள் ஒன்னோட ஒன்று மோதுவதால் நிகழுது. இதனால் அதை சில நிமிடங்களுக்கு முன்னாடி மட்டுமே கணிக்க முடியுமா? அதனால பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு வாரத்திற்குள்ள இந்த மெகா பூகம்பம் ஏற்படும் அப்படிங்கிற உறுதி இல்லை அப்படின்னாலும் மக்கள் எச்சரிக்கையோடு இருக்க அறிவுறுத்தப்பட்டிருக்காங்க. உடனடியாக மெகா நிலநடுக்கம் குறித்து உறுதியாக தெரியவில்லை அப்படின்னாலும் பிராந்தியத்தின் நில அதிர்வு வரலாற்றை கருத்தில் கொண்டு தயார் நிலையின் முக்கியத்துவத்தை அதிகாரிகள் வலியுறுத்திட்டு வராங்க.